வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு சவுக்கடியாக ஆளுநர் தனது பங்கிற்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக எதிர்க்கட்சிக்கு ஆதரவாக இன்று சட்டசபையிலிருந்து வெளியேறியது திட்டமிட்ட சதியா என்ற ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் திமுகவினரால் பரவப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் கடைசியில் தேசிய கீதமும் பாடக்கூடிய வகையில்தான் தமிழக சட்டப்பேரவை மரபு இருப்பதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்திருந்தார். 3 முறை ஆளுநர் RN Ravi அவர்கள் முதல்வரிடமும் சபாநாயகரிடமும் தேசிய கீதத்தை ஒலித்துவிட்டு உரையை தொடங்குவோம் என்று பேசியிருந்தார். அதை காதில் வாங்கி கொள்ளாத சபாநாயகரும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இதை நிச்சயமாக நான் எதிர்ப்பேன், என்றைக்குமே தவறுக்கு துணை புரிய மாட்டேன், நான் திமுகவின் தொண்டன் கிடையாது என்று கூறிவிட்டு வெளியேறிவிட்டார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி திமுகவிற்கு அமைந்தது. ஏனென்றால் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் 2025ஆம் ஆண்டு முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பதால் தொடக்க உரை என்பது திமுக மற்றும் திமுகவை நிறுவிய அண்ணாதுரையிலிருந்து கலைஞர் வரை அனைத்து புகழாரங்களும் பேசக்கூடிய வகையில் அமைந்தது. இதை இரவு முழுவதுமாக திமுகவினர்கள் எழுதி கொடுத்தார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் ஆரியர்களை நாங்கள் வளைத்து விட்டோம், ஆரியர்கள் எங்களது பேச்சை கேட்கக்கூடிய வகையில் அமைத்து விட்டோம், இதுதான் திமுக ஆட்சி என்று பெருமை கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இன்று செய்து வைத்திருந்த நிலையில் ஆளுநர் அனைத்தையும் தவிடுபடியாக்கும் விதமாக வெளியேறிய வீடியோ சமூக வலைதளங்களில் திமுகவிற்கு செருப்படியாக அமைந்துவிட்டது. ஏனென்றால் உங்களது கொள்கைகளை பற்றி பேசுவதற்கு சட்டசபை இல்லை என்றும் உங்களது புகழாதாரத்தை பற்றி பேசுவதற்கு சட்டசபை இல்லை என்று கூறிவிட்டு சட்டசபையிலிருந்து வெளியேறிவிட்டார். இது திமுகவிற்கு பேர் அதிர்ச்சியாக அமைந்துவிட்டது. அது மட்டுமல்ல, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சமீபத்தில் நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் காவல்துறையினர் சரியான விசாரணை செய்யவில்லை, சிறப்பு புலனாய்வு துறை விசாரணையில் பாதிக்கப்பட்ட பெண் யார் அந்த சார் என்பது தெரிய வேண்டும் என்றும் குற்றவாளி ஞானசேகரன் போனில் பேசியது அந்த சாரிடம்தான் என்றும் வாக்குமூலத்தையும் கொடுத்துவிட்டார். இதை மேலும் அதிகரிக்கும் வகையில் சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமி உட்பட எதிர்க்கட்சியினர்கள் அனைவரும் யார் அந்த சார் என்ற லோகோவுடன் சட்டசபைக்குள் வந்துள்ளனர். இது மேலும் திமுகவிற்கு பேரதிர்ச்சியாக அமைந்துவிட்டது.